இப்போ வந்து இந்த நம்ம வந்து உண்மையாக இருக்கிறனால தான் அப்பாங்கிற உறவு எதனால் வருது? மனித வாழ்க்கையில் அப்பாங்கிற உறவு எப்போ வந்ததுன்னா அதுவே ஒரு கண்டுபிடிப்பு தான். எப்படின்னா உண்மையாக இருக்கிறனால தான் அப்பாங்கிற உறவே வருது. அம்மாங்கிற உறவு வந்து எல்லா உயிரினத்துலேயும் இருக்குது. ஆனால் அப்பாங்கிற உறவு ஏன் பிற உயிரினத்திட்ட இல்லை அப்படின்னா, அவங்க பிற உயிரினங்கள் உண்மையாக இருக்கிறதில்ல. ஒரு நாய் வந்து ஒரு பெண் நாய் வந்து இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட 2-3 நாய் ஆண் நாயோட உடலுறவு வச்சுக்கும். அப்படி இருக்கும்போது அங்கே யாருக்கு யார் அப்பா அப்படின்னு எப்படி எந்த குட்டிக்கு எந்த யார் அப்பான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனால் அந்த நம்பிக்கைங்கிறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் உண்மைத்தன்மை. அந்த உண்மையாக இருக்கிறனால தான் மனிதர்கள் அப்பாங்கிற உறவே பிறக்குது. உண்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்பாங்கிற உறவே இல்லை. இப்போ ஒரு மனைவி ரொம்ப உண்மையாக அந்த குழந்தை தனக்கு தான் பிறந்தது அப்படிங்கிறத அந்த ஆண் நம்பணும், அந்த கணவன் நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அந்த மனைவி நடந்துக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மனைவி வந்து இந்த கணவனுக்கு உண்மையாக நடந்துக்கணும்னா இப்போ இவனும் வந்து அந்த மனைவிக்கு உண்மையாக நடந்துக்கணும். அப்போ தான் அந்த மனைவியும் தனதுக்கு உண்மையாக இருப்பாள், அந்த கணவனுக்கு உண்மையாக இருப்பாள். இவன் வந்து அவளுக்கு உண்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவளுக்கு நான் இவனுக்கு ஏன் நாம் உண்மையாக இருக்கணும்? உண்மையாக இருந்து இவனுக்கு தான் நான் ஒரு அதாவது தான் பெற்று எடுக்கிற குழந்தைக்கு இவன் தான் தகப்பன் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தை நாம ஏன் இவனுக்கு கொடுக்கணும்? இவன் நமக்கு உண்மையாக இருந்தால் தான் நான் கொடுப்பேன். நீ எனக்கு உண்மையாக இரு, நான் உனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்குறேன். அப்பாங்கிற சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீ முதல்ல எனக்கு உண்மையாக இரு. நீ எனக்கு உண்மையாக இல்லைன்னா நான் உனக்கு உண்மையாக இருக்க மாட்டேன். நான் உனக்கு உண்மையாக இல்லைன்னா அப்பாங்கிற சந்தோஷம் உனக்கு கிடைக்காது. அப்பாங்கிற அந்த ஸ்தானம், அந்த பதவி, அந்த அந்த பொறுப்பு அது உனக்கு கிடைக்காது, அதை உணர முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து ஆணுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால் வந்து ஒரு மனைவி ஒரு பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இருந்தால் தான், உண்மையாக இருக்கும்போது தான் அப்பாங்கிற உறவு ஏற்படுகிறது. ஒரு அப்படின்னா ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணுக்கு உண்மையாக இருந்தால் தான் அந்த அப்பாங்கிற உறவு, அந்த அப்பாங்கிற அந்த ஒரு இன்பம் என்பது அந்த ஆணுக்கு கிடைக்கிறது. அதனால் வந்து உண்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, உண்மையாக இருந்தால் தான். இல்லை ஒரு பெண் வந்து ஏன் அதனால் ஒரு பெண் வந்து ஏன் வந்து ஒரு ஆணுக்கு உண்மையாக இருக்கணும் அப்போ அப்படின்னா, அப்போ தான் அவன் வந்து இது தனக்கு தான் பிறந்தது என்று நம்புவான். அப்படி நம்புறதுனால தான் அவன் என்ன பண்ணுவான், அந்த குழந்தைக்கு தேவையான உதவிகளை செய்வான், அந்த மனைவிக்கு தேவையான உதவிகளை செய்வான். தனக்கு இந்த குழந்தை தனக்கு பிறந்ததா என்று அவனுக்கு சந்தேகம் வந்து விட்டால் அவன் அந்த குழந்தைக்கு தேவையான உதவி செய்ய மாட்டான், அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு உதவி செய்ய மாட்டான், அந்த மனைவி கூட இருக்க மாட்டான், முதல்ல இருக்க மாட்டான் தனக்கு. அதனால் வந்து அப்போ உதவி கிடைக்காம போகும்போது அந்த மனைவிக்கு அந்த குழந்தையை வளர்க்குறது கஷ்டம், வாழ்கிறது கஷ்டம், அவளுக்கும் உதவி கிடைக்காது, அந்த குழந்தைக்கும் உதவி கிடைக்காது. அதனால் ஒரு ஆணிடமிருந்து உதவியை பெற வேண்டும், உணர்வுபூர்வமான உதவியை பெற வேண்டும் என்றால் அந்த பெண் வந்து அந்த மனைவி வந்து கணவனுக்கு உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்து கொடுப்பதன் மூலம் அந்த ஆணுக்கு ஒரு சந்தோஷம், தான் அப்பாவாகி விட்டேன் என்கிற ஒரு சந்தோஷம் ஆணுக்கு கிடைக்குது. ஆணுக்கு கிடைக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், உணர்வுபூர்வமாக அந்த குழந்தைக்கும் சரி அந்த மனைவிக்கும் சரி தனக்கு அப்பா என்கிற அந்த ஸ்தானத்தை கொடுக்க உதவி அந்த மனைவிக்கும் சரி அவன் வந்து உணர்வுபூர்வமாக உதவி செய்கிறான், சந்தோஷமாக உதவி செய்கிறான். இந்த குழந்தை தனக்கு பிறந்த குழந்தை, தன்னுடைய ரத்தம் என்கிற அந்த உணர்வு. அதனால் வந்து உண்மையாக இருக்கிறனால ஆணுக்கும் சந்தோஷம், பெண்ணுக்கும் சந்தோஷம். பெண்ணுடைய வாழ்க்கையும் எளிதாக மாறுது. உண்மையாக இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு பெண் பெற்றெடுக்கிற குழந்தைக்கு அவள் அம்மாவாக இருக்கிறாள். ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு உண்மையாக இல்லைனாலும் இருந்தாலும் அவள் தன் வயிற்றில் பிறக்கிற எந்த குழந்தைக்கும் அவள் தான் அம்மா. அவள் வந்து உண்மையாக இருந்தாலும் சரி, உண்மையாக இருந்து தான் பெற்றா, அல்லது வந்து பல பேரோட உடலுறவு வைத்து தான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறா அப்படின்னா, பெற்றெடுத்தாலும் அவள் பெற்றெடுக்கிற குழந்தைக்கு அவள் தான் அம்மா, அவள் தான் அம்மா. ஆனால் அந்த குழந்தைக்கு யார் அப்பா என்பதற்கு யாருமே முன் வர மாட்டாங்க. யாரும் நான் அப்பாவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் வர மாட்டாங்க. உணர்வுபூர்வமான அந்த அப்பா என்று அப்போ வந்து உணர்வுபூர்வமான ஒரு உதவி ஒரு பெண்ணுக்கு கிடைக்காது. ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கான உதவி என்பது ஒரு ஆணிடமிருந்து ஒரு பெண்ணுக்கு கிடைக்காது. அப்போ வாழ்க்கை அவளுக்கு சிரமமாக போயிடும். அதனால் வந்து ஒரு பெண் வந்து ஆணுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் ஒரு ஆணும் பெண்ணுக்கு உண்மையாக இருப்பான். உண்மையாக இருக்கும்போது என்ன ஆகுது, ரெண்டு பேரும் உண்மையாக இருக்கும்போது தான் அங்கே அப்பா என்கிற உறவே வருது. அம்மாங்கிற உறவு இயற்கையானது, எப்போவுமே இருக்குது. அப்பாங்கிற உறவு செயற்கையானது தான், நாம் உருவாக்குனது, மனிதர்கள் உருவாக்கியது. அப்பா என்கிற உறவு செயற்கையானது. நாம் உண்மையாக இருக்கிறதே செயற்கையானது தான். ஆனால் உண்மையாக இருக்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு, மனிதர்களுக்கு பாதுகாப்பு. அதனால தான் நம்ம உண்மையாக இருக்கிறோம். எந்த ஒரு உயிரினமும் யாருக்கும் உண்மையாக இருக்கிறது கிடையாது. பிற உயிரினங்கள் அம்மாங்கிற உறவு இருக்குது, ஆனால் அப்பாங்கிற உறவு இல்லை. இப்போ அதனால் மனித வாழ்க்கை என்பது செயற்கையானது. மனிதர்களாக வாழ்வதே செயற்கையானது. இயற்கைக்கு முரணாக நாம் வந்து வாழ்ந்துட்டு இயற்கைப்படி நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். குடும்பங்கிற அமைப்பு எல்லாமே செயற்கையானது. ஆனால் அந்த உண்மையை அடிப்படையாக, இங்கே இருக்கிற உண்மையை அடிப்படையாக வச்சு தான் நாம் இதை வந்து கட்டமைக்கிறோம். கட்டமைச்சு நமக்கு பாதுகாப்பு. அதனால் நமக்கு இது மனிதர்களாக வாழ்வது செயற்கையானது, கொஞ்சம் கடினமானது. நமக்கு ஒரு கூடுதலான பாதுகாப்பு தேவை. அதற்காக நம்ம இந்த கடினமான ஒரு செயற்கையான ஒரு முடிவை நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மனிதர் வாழ்க்கை சரியானது தான், மனித வாழ்க்கை சரியானது. அது ஒரு செயற்கையானதாக, உண்மையாக இருக்கிற செயற்கையானதாக இருந்தாலும் சரி, செயற்கையானதாக இருந்தாலும் அது சரியானது தான். அது நமக்கு, ஏனென்றால் அதில் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. உண்மையாக இருக்கிறனால தான் அப்பாங்கிற உறவே வருது. உண்மையாக இல்லை, ஒரு பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இல்லைன்னா அப்பாங்கிறவங்க உறவே வராது. அந்த உறவு இல்லாமல் போகும்போது எந்த ஆணும் ஒரு மனைவிக்கு ஒரு பெண்ணிற்கு ஒன்று உதவி செய்ய மாட்டான், அவள் பெற்றெடுக்கிற பிள்ளைக்கு உதவி செய்ய மாட்டான். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், பெண்ணோட வாழ்க்கையும் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், ஆண்களுடைய வாழ்க்கையும் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும்.
அதனால் வந்து பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அப்போ மனித இனமே அழிஞ்சு போயிடும். அதனால் உண்மையாக இருக்கிறது தான் மனிதர்களுக்கு நல்லது. பிற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. வேட்டையாடுதல், உணவுச் சங்கிலியில் மாட்டிக்கிட்டு பிற உயிரினங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. நாம் வந்து நம்மளை ஏதாவது சிங்கம் புலி கடிச்சிரும், சிங்கம் புலி வந்து நம்மளை கடிக்குங்கிற அந்த பயமே இல்லாமல் நாம் இருக்கிறோம். காரணம் நம்ம வாழ்க்கை முறை ஒரு பாதுகாப்பு. இது செயற்கையானது தான், ஆனால் இது பாதுகாப்பானது. நமது பாதுகாப்பிற்காக நாம் இந்த மாதிரி ஒரு செயற்கையான இயற்கைக்கு முரணாக நாம் ஒரு பாதுகாப்பை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம்.